மாற்றத்தை கொடுக்க போறேன்னு தவெக தலைவர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, தமிழக வெற்றி கழகத்தை. அந்த மாற்றம் தன்னுடைய கட்சியிலிருந்து முதல்ல தொடங்கிடும் அப்படின்றதுக்காக எல்லா கட்சியிலையுமே தலைவர் பொறுப்பு தான் இருக்கும். என் கட்சியில் நான் தலைவி பொறுப்பு அப்படிங்கிற ஒரு பொறுப்பை கொண்டு வர பாருங்க, தலைவன் தலைவி அப்படின்னு கொண்டு வர பாருங்கிற பேரில் ஒரு பொறுப்பை அறிமுகப்படுத்த போவதாக சில செய்திகள் கொஞ்ச நாளாகவே போயிட்டு இருந்தது பார்த்தோம். சோசியல் மீடியாலாம் எழுதிட்டு இருந்தாங்க பல பேர், பார்க்க முடிந்தது. ஆனால் சில செய்திகள் வர்றதை பார்க்கும்போது நமக்கு வெளிப்படையாக ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு சில நமக்கு டவுட் வருது. வாருங்கள், நம்ம சந்தேகத்தை தேடி இந்த காணொலியில் பயணிக்கலாம். நமக்கு வரக்கூடிய கேள்விகளையும் வந்து அதில் கேட்டுட்டு தொடர்ச்சியாக பயணிக்கலாம். தாவேக்காரங்க பாவம் ரத்த கண்ணீர் வெடிக்க போகிறாங்க, சிக்கிச்சுன்னா சிதைச்சிருவாங்களே அப்படின்னு அவங்களுடைய உள்ள குமுறல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. வாருங்கள், உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
தனிப்பட்ட ரீதியில் யாரையும் நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு தமிழ் தேசிய வலையொலியாக நாம் தமிழ் கட்சியில் பயணிக்கக்கூடிய ஒரு உறுப்பினராக, ஒரு பொறுப்பாளராக இருக்கும்போது நம்ம ரொம்ப கண்ணியத்தோடு நம்ம செயல்படணும் அப்படின்றது நமக்கு புரியுது. அதனால நம்ம தனிப்பட்ட விதத்தில் யாரையும் நம்ம தாக்க வேணாம், விமர்சிக்க வேணாம். இப்போ வந்து kumutham த்தில் வந்து ஒரு அட்டைப்படம் போல ஒன்றை வெளியிட்டிருக்காங்க விளம்பரத்திற்காக. அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி தவெகவுடைய தலைவியாக Trisha வரப்போகிறாங்கிற மாதிரி ஒரு செய்தியை போட்டிருக்காங்க. ஏன்னா அதோடைய புரிதல் நமக்கு அப்படி தான் இருக்கிறது. அப்படி போடு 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 அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை போட்டு துணை முதல்வர் ஆகிறாரா தலைவி Trisha அப்படிங்கிற வாக்கியத்தை போட்டிருக்காங்க. அப்போ அப்படி போடு போடுங்கிற போட்டது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் விஜயும் Trisha வும் சேர்ந்துருக்க மாதிரியான ஒரு படத்தை சேர்த்து போட்டிருக்காங்க. அப்போ நமக்கு என்ன தோணுது? ஒரு பாட்டை போடுறாங்க, ஒரு பாட்டோட லிரிக்ஸை போட்டுடுறாங்க, அதுக்கப்புறம் துணை முதல்வர் ஆகிறாரா Trisha அப்படிங்கிறத கேள்வி போட்டிருக்காங்க. அப்புறம் தலைவி Trisha ங்கிறத சேர்த்துருக்காங்க. அதனால தான் இப்போ தலைவினா எந்த தலைவி? இப்போ தவெகவுக்கு தலைவியா விஜய் சேர்த்துருக்கீங்களே, ஏன்னா விஜய் கட்சியோட தலைவர். அப்போது தவெகவுடைய தலைவியாக Trisha வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தி தானே அது. இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, நான் இதை நம்பலைங்க. நான் 100 விழுக்காடு நான் வந்து நம்பலை. நான் இதை வச்சு நம்ம விஜய் விமர்சிக்க வேண்டிய தேவை நமக்கு கிடையாது. ஆனால் இந்த தவெக தற்கொலைகளுக்கு நம்ம சொல்லணும், இந்த மாதிரி இந்த ஊடகங்கள், இந்த மாதிரி இதழ்கள், இதுவங்கெல்லாம் அந்த பத்திரிகைகள்லாம் வெளியிடக்கூடிய செய்திகள் எடுத்துக்கிட்டு என்ன சொன்னாலும் சரி அதை அப்படியே உண்மையை நம்பிக்கிட்டு கண்ட மணிக்கு கடிச்சவங்க இவங்க தான். ஆனால் seeman அவர்களை பற்றி விகடனில், ஜூனியர் விகடனில் ஒரு பதிவு வந்தப்போ, இதே போல் ஒரு செய்தி வந்தப்போ, இதே போல் ஒரு அட்டப்படம் வெளியிட்டப்போ அதை தூக்கிட்டு தான் பார்த்தீங்களா, ஒரு முன்னணி ஊடகங்கிறது ஒரு போலியான செய்தியை வெளியிட மாட்டாங்க, அவங்களுக்கு பல சோர்ஸ் வந்திருக்கும் அப்படின்னு கதறினாங்க. அப்படி கத்தி தீத்தாங்க. அப்படியே பாருங்க seeman அப்படி பண்ணுறாரு, சபரீசன் கூட டீலிங் பேசிட்டு இருக்காரு பாருங்க, பெட்டி வாங்கிட்டாரு பாருங்க அப்படின்னாங்க. இப்போ அதே விஷயத்துல இதான் பொருத்தி பார்ப்போமா? kumutham சொல்றதுல வந்து பல உண்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ தவெகவுடைய தலைவியாக Trisha வரப்போறாங்கிற சொல்லுவோமா? தாவேக்காரன் நான் கேட்குறேன், அறத்தோட செயல்படணும். அரசியலுக்கு வந்துட்டோம்னா நாகரிகமாக பேசணும். டீலிங் போட்டார், நீ பாத்தியாடா?
பாத்தியா நீ, நாம் தமிழர் கட்சி தவெக எதிர்ப்பதற்கான காரணம் வேற, நம்ம எதிர்க்கிறோம்னா அது காரணம் வேற, பல முறை நம்ம தெளிவுபடுத்தியாச்சு. அப்போ அதுலேருந்து நீங்கள் சரி பண்ணணும். இன்னைக்கு கூட ஈவே ராமசாமிக்கு நீங்கள் புகழ் வணக்கம் செலுத்துறீங்க. ஈவே ராமசாமியை வந்து அதை கிழிச்சிட்டார், இதை கிழிச்சிட்டார், சாதி ஒழிப்பு போராளி, சமூக நீதி போராளி, அதுக்கு போராடா இதுக்கு போராடினா நீங்கள் வந்து புகழ்ந்து தள்ளுறீங்க. அது எங்களுக்கு தமிழர்களுக்கு, தமிழ் தேசியவாதிகளுக்கு கோபம் வரதான் செய்கிறது, விமர்சிக்க தான் செய்வோம். அப்போ இதை இந்த விடயத்தில் வந்து நீங்கள் பதில் கொடுக்கறது கிடையாது. ஈவே ராமசாமியை தூக்கிட்டு இருக்கும்போது, ஈவே ராமசாமியை அடிக்கும்போது அதற்கு பதில் கொடுக்கறது கிடையாது. தவேக்காரன் பேசுங்களேன் பார்ப்போம், ஈவேரா என்னென்ன சாதிச்சான்னு சொல்லுங்களேன் பார்ப்போம். மாறா நீங்கள் என்ன செய்றீங்க? அவதூறு பரப்பக்கூடிய ஊடகங்களுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கீங்க. அப்போ அதே போல் நாங்கள் பேசுவோம். நாங்கள் பேசுவோம் நாரி. அப்புறம் Trisha பற்றி பேசினோம்னா வெளியே எவனுமே தலை காட்ட முடியாது. நிறைய சோர்ஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஒரு கண்ணியம், கடமை, கட்டுப்பாடு அந்த இதில் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன் நான். விஜய் அடிக்கதாங்க செய்வாங்க, இதெல்லாம் எதிர்கொண்டு தான் ஆகணும். ஏன்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய இமேஜை உடைப்பாங்க. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், விஜய்க்கு ஒன்றும் தெரியல, தற்கொலைத்தனமாக பேசிட்டு இருக்காரு, அவருக்கு கட்சி ரீதியான, கொள்கை ரீதியாக, அரசியல் ரீதியான எந்த ஒரு புரிதலும் கிடையாது, சும்மா ஏதாவது கட்சிக்கு வரேன் அரசியலுக்கு வரேன் அப்படின்ட்டு வராரு அப்படின்னு நம்ம அந்த பாயிண்ட்ல விமர்சிக்கிறோமே தவிர தனிப்பட்ட விதத்தில் விஜய் அதை செய்வார் இதை செய்வார் நம்ம எதுவும் பேசலை. அது நமக்கு தேவையும் கிடையாது. இதைத்தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஆனால் தாவேக்காரன் என்ன பண்ற, வலைத்தளத்தை திறந்தோம்னா அண்ணன் seeman அவர்களை கொச்ச கொச்சையாக இழிவாக மிகவும் தரம் தாழ்ந்து தவெகவை எவன் விமர்சிக்கிறானோ எல்லாத்துடைய குடும்பத்தை பற்றியும் தனிப்பட்ட விதத்தில் அவங்க அம்மா பற்றி அப்பா பற்றி எல்லாத்த பற்றி திட்டுறாங்க. அவ்வளோ பதிவுகளை எடுத்து வச்சிருக்கேன், காட்டவா? அதுக்கு என்ன பண்ணலாம் பாருங்கப்பா. இந்த ட்ரோல் பண்ணுறது, விமர்சிக்கிறது, அடித்து தாக்குறது, இதெல்லாம் உங்களோட எங்களுக்கு ரொம்ப கை வந்த கலை. எங்கள் அண்ணன் தெரிஞ்சுக்க பிரிச்சிருவோம். தமிழ் தேசியவாதிகள் பலரும் அறத்தோடு செயல்படுகிறார்கள். நினைலாம் விட்டா செய்வேன்னா என்ன, நீங்கள் உங்களுக்கு வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றுவோம், வேணாம் அந்த பாதி போயிடக்கூடாது அப்படின்றக்காக தான் நம்ம ஒரு நேர்த்தியாக போயிட்டுருக்கோம், ஒரு நேர்கோட்டில் போயிட்டுருக்கோம். அப்போ இதை ஒப்பிட்டு பார்ப்போமா, இதை வச்சு பேசுவோமா? பின்னாடி யாரெல்லாம் இருக்கா, Trisha அவர்கள் கடந்த காலத்தில் எப்படி பேசியிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க, பேட்டி கொடுத்துருக்காங்க, சொல்லியிருக்காங்க, அவங்க அரசியல் இவருக்கு ஆசையில் இருக்குன்னு பேசியிருக்காங்க, அவங்களே ஒரு பேட்டிலாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் வச்சு நம்ம கோர்த்து பேசுவோமா? இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சமீபத்தில் ஒரு வாரம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு பதிவு போடுறாங்க. Trisha ஒரு பாட்டை போட்டு ஒரு பதிவு ஒன்று போடுறாங்க. அது என்ன பாட்டுங்கிறத நீங்களே போய் பாருங்க. யாரவன் யாரவன் ஊர் சொல்லும் ஸ்டார் அவனோ அப்படின்னு ஒரு பாட்டை போட்டு, யாரவன் யாரவன் ஊர் சொல்லும் ஸ்டார் அவனோ அப்படிங்கிற பாட்டை போட்டு ஒரு கேரவனில் உட்காந்துருக்க மாதிரியான ஒரு புகைப்படத்தை போடுறாங்க. இப்போ அதோட நம்ம நூல் பிடிச்சி எடுத்துட்டு வந்து இந்த விஷயத்தை கோர்த்து பேசுவோமா? பேசுவோமா? நாரிரும்பா. ஒழுங்காக தாவேக்காரன் அரசியலாக எதிர்கொள்ளணும், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். நீ தற்கூரி தரமாக விமர்சனம் பண்ணி வச்சுக்குவேன், திருப்பி அடிச்சாலும் ரொம்ப நேரம் ஆகாது.
இப்போ நாங்கள் இதெல்லாம் போகக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம இருக்கோம். அது தெரியல பதிவு பண்ணிக்கிறோம், தெளிவுபடுத்திக்கிறோம். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம்ல, நமக்கு ஒரு சரியான ஒரு கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையை வைத்து தவெகவை சுக்குநூறாக உடைக்க முடியும். மீண்டும் மீண்டும் திராவிடத்தை இங்கே விதைக்கக்கூடிய வேலையை விஜய் செய்வார் அப்படின்னா அதை அம்பலப்படுத்துவோம். இன்னைக்கு பாருங்க, பிஸ்மி யாரு, இந்த வலைப்பேச்சு பிஸ்மி என்று சொல்லக்கூடிய போன நேற்று போட்ட வீடியோவில் கூட பேசியிருக்கேன் அவரை பற்றி. இந்த வலைப்பேச்சு பிஸ்மிலாம் நடிகராக நான் விஜய் வந்து நான் அவருடைய நடிப்பை நான் வரவேற்கிறேன், சிறப்பாக நடிப்பார், அதை பண்ணுவார் இதை பண்ணுவார் அப்படின்னு பேசிட்டு, ஆனால் அரசியலாக விஜய்க்கு ஒன்றும் தெரியாது, ஒரு அறவேக்காட்டு தரமான அரசியல்வாதியாகத்தான் இருக்கிறார், அப்படி அப்படி இருக்கா இப்படி இருக்காருன்னு பேசினேன் பிஸ்மி இன்னைக்கு அந்த முட்டு முட்டு இருக்கிறாப்புல, தவெகவுடைய கொள்கை பரப்பு செயலராக மாறிட்டாப்புல பிஸ்மி. என்ன காரணம்? பெட்டி தானேங்க. நாம் தமிழர் கட்சி என்றைக்காவது திமுக ஆதரிச்சு பேசுதா? அப்புறம் சபரி சென்ட காசு வேணாம்னு ஏதாச்சும் சொல்றீங்க, ஏதாச்சும் சொல்றீங்க? உங்களை டீல் பண்ற விதத்தை விட அதிகமாகவே நாங்கள் திமுக அடிக்கிறோம். இங்கே ஊடகங்கள் பெருசாக பூதாகாரப்படுத்துறது இல்லை. எங்களுக்கு யாரை எப்போ அடிக்கணுங்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும். தேர்தல் கிளம்பு வச்சுட்டா இங்கே எல்லா எதிரிகளையும் எதிரி சமமாகத்தான் பார்க்க வேண்டும். சும்மா அவரை இப்படி பார்க்கணும், அவரை இப்படி பார்க்கணும், இது எங்களுக்கு எவனும் பாடம் சொல்ல தேவையில்லை. புரிகிறதா? தவெகக்கார ஒழுங்கா அரசியலை அரசியலாக எதிர்கொள்ளணும், கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும். நீ அரசியலுக்கு வந்துட்டேன், நானும் அரசியலுக்கு வந்துட்டேன், விமர்சனத்தை எதிர்கொண்டு தான் ஆகணும். ஆனால் தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணினா திருப்பி நாங்கள் பண்ணோம்னா தாங்க மாட்டீங்க. எங்கள் அண்ணன் எங்களை பிடிச்சி வச்சிருக்காரு, வேணான் இருக்காரு. அப்போ நாங்கள் தான் அவர்கிட்ட அண்ணன்ட்ட வந்து கிளி வாங்கணும். அந்த ஒரு மாண்போட அண்ணனுக்கு பயந்துட்டு தான் வர, ஒன்றும் இல்லைங்க, அண்ணனுக்கு பயந்து தாங்க நாங்கள் அடக்கி வச்சுட்டு இருக்கோம். இல்லைன்னு வச்சுக்க, உங்களுக்கு மேலே செய்வோம்ப்பா, பார்த்துக்க. இதெல்லாம் மனதில் வைத்து கொண்டு இயங்க வேண்டும்.